ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கால பைரவர் கோயிலுக்கு தாங்க. எதுக்காக திடீர்னு கால பைரவர் கோயில் போயிருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக நம்ம நியூ பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால தாங்க கடவுளின் ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பயுமே கூட இருக்கணுங்கிறதுனால தான் போயிருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி எங்களோட குலதெய்வம் கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிவகிரியில் இருக்குது. ஸோ நாங்கள் அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஜஸ்ட்டு ஒரு விளாகாக நாங்கள் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நாங்கள் நினச்சி போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பயுமேங்க நம்ம வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கடவுளோட அருள் வேணும். ஏன்னா நம்ம எவ்வளோ வந்து இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலுமே நம்ம கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் இருக்குங்க. அதனால் நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்து பைரவர் கோயிலுக்கு போனோம். ஆல்ரெடி நான் வந்து பைரவர் கோயிலுக்கு நிறைய டைம் போயிருக்கோங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ம மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க. அங்கே போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு நல்லாவே ஒரு மாற்றங்கள் இருக்கும். இது ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் காலபைரவர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அது எவ்வளோ ஒர்க்கு ஷெடியூல் இருந்தாலுமே நாங்கள் வந்து பிளான் பண்ணி கிளம்பிடுவோங்க. அது மாதிரி தான் வந்து இந்த தடவை நாங்கள் திடீர் பிளான் பண்ணோம். சரி ஓகே போயிட்டு வந்துடலாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நாங்களும் வந்து வீடெல்லாம் கட்டினதுக்கப்புறம் போகவே இல்லை, அதனால் சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோங்க. இந்த பைரவரோட கோயிலுக்கு போனதுக்கப்புறம் ரொம்பவே மனசு நிம்மதியாக இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் வந்து நியர்பையில் எங்கே இருந்தாலும் சரி போயிட்டு ஒரு தடவை விசிட் பண்ணி நீங்கள் கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் வந்து ரொம்ப நல்லது நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே பைரவரோட கோயில் வாசல்லையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேங்காய் மிளகு தீபம்லாம் இருக்குங்க. அந்த தீபத்தை வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விளக்குல வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம போடுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேங்காயில் வந்து பைரவருக்கு அது வந்து உகந்த வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தேங்காயில் விளக்கேற்றுறதும் அங்கேயே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வந்து மிளகு தீபத்துக்கு வந்து விளக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மிளகு தீபமும் நம்ம அந்த தேங்காயோடைய இதையும் வச்சு நம்ம விளக்கு ஏற்றும் போது ம நம்மளுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் இல்லை வேறு நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அது வந்து விலகிரும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நாங்கள் நிறைய டைம் போனாலுமே இந்த விஷயத்த நாங்கள் எப்பயுமே செஞ்சுட்டு வருவோம். நீங்கள் ஈரோட்டில் இருக்க காலபைரவர் கோயிலுக்கு தான் போய் இந்த இது செய்யணும்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் எந்த ஒரு பைரவர் கோயில் இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி தேய்பிராஷ்டமி இந்த மாதிரிலாம் இடத்துல போயிட்டு நீங்கள் விளக்கு போடும்போது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஒன்றுனா, நான் பைரவருக்கு விளக்கு ஏற்றும் போது பைரவரே பக்கத்தில் வந்து நின்ன மாதிரி எங்களுக்கு தோணுச்சுங்க.
ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த கோயிலுக்கு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் போனது வந்து எதர்ச்சியாக போனதுனால கும்பல் எதுவும் இல்லைங்க. இதுவே நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமி இந்த மாதிரிலாம் போனீங்க அப்படின்னா ரொம்ப கும்பலாக இருக்கும் அப்படின்பாங்க. நாங்கள் வந்து தேய்பிறை எப்போ நாங்கள் போனது கிடையாது. நாங்கள் இது மாதிரி இடையில தான் போவோம். அதுவுமே நாங்கள் வந்து திடீர்னு பிளான் பண்ணி தாங்க போவோம். போகணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக கிளம்பிடுவோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பைரவர் வந்து நின்றுட்டுருக்க சிலையே இருக்கும். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அங்கே போயிட்டு நம்ம நின்னோம்னாலே நம்ம வந்து ஏதோ ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குங்க. அதனால் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ட்ரன்ஸில் வந்து நம்ம இந்த சிலையில் போயிட்டு நம்ம சாமி கும்பிடும்போது பைரவர் கோயிலில் கண்டிப்பாக கீழேலாம் விழுந்து கும்பிட்டு வரலாங்க. அதே மாதிரி நம்ம தொட்டும் சாமி கும்பிடலாம். ஆனால் நம்ம போய் எந்த தெய்வத்தையுமே நம்ம வந்து சடனாக தொடக்கூடாதுங்க. அதனால் நாங்கள் வந்து கீழே இருக்கிற காலில் மட்டும் பாதத்தில் லெமன் கனியெலாம் கொண்டுட்டு போனோம். அதே கா ஷாப்போட கீ இதெல்லாமே நாங்கள் எப்பயுமே வந்து வாலண்டியர் வச்சு சாமி கும்பிடுவோம். ஸோ அது மாதிரி கும்பிட்டோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பைரவர் பாருங்கள். நாங்கள் உள்ளே வந்து முன்னையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னாலே ரொம்ப என்ன சொல்கிறதுங்க, ஒரு மனசுக்கு அவ்வளோ நிம்மதி சந்தோஷமாக இருக்கும் அந்த சன்னதிக்கு போனோம் அப்படின்னா. ஆனால் இன்றைக்கி வந்து எங்களுக்கு இதில் ஒரு ஷேடான விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, எல்லா கோயில்லையுமே வந்து பெண்களை வந்து கருவறைக்குள்ளே விட மாட்டாங்கங்க. ஆனால் வந்து நம்ம ஈரோட்டில் இருக்க பைரவரோட கோயிலுக்கு மட்டும்தாங்க பெண்கள் வந்து உள்ளே போய் கருவறையில் போய் சாமி தொட்டு கும்பிட்டு வரலாம். ஆனால் இந்த தடவை வந்து அது உள்ளே போக யாரையுமே அலோவ் பண்ணலை. ஸோ என்னனுங்கிறது எங்களுக்கு தெரியலைங்க. ஆனால் வந்து ரொம்பவே ரொ அது ஒன்று மட்டும்தான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி வந்து நம்ம உள்ளே போய் கும்பிட்டாலும் வெளியில் நின்று கும்பிட்டாலும் அவர் நம்மளுக்கு வந்து செய்கிற நல்லது செய்வாருங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை போய் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் அங்கே ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாங்க. எதுவும் தப்பு கிடையாது. எப்பயுமே நம்ம கோயிலுக்கு போகும்போது நம்ம அமைதியாக கொஞ்ச நேரம் நம்ம வேண்டிட்டு நம்ம மனசு நிம்மதியோடு உட்காந்துருக்கும்போது நம்மளுக்கு வந்து முழு அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பைரவரோட கோயிலில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த கோயில் சுற்றி வந்துட்டு வெளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னதானம் எப்பயுமே போடுவாங்கங்க. நாங்கள் இன்றைக்கி நாங்கள் எதர்ச்சியாக நாங்கள் போனதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக்கு மேலே தான் ரீச் பண்ணோம். பட் ஆனால் நீங்கள் எந்த டைமிங் போனாலுமே நைட் டைம் போயிருக்கோமா என்னன்னு நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் போனதில்லை. ஆனாலும் சொல்லியிருக்காங்க நைட் டைமில் கூட அன்னதானம் போடுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து எனி டைம் அன்னதானம் போடுவாங்கங்க. அதில் வந்து அதில் கொஞ்சம் தாங்க இருக்கும், இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கூட வந்து அந்த அன்னதானம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாங்க. ஆனால் வந்து முன்னாடியெல்லாம் என்ட்ரன்ஸில் எல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். அதில் வந்து உள்ளே வந்து இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. இந்த பைரவர் கோயிலை பொறுத்தளவு நம்மளுக்கு திருநூறு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. பைரவருடைய நம்மளுக்கு அந்த க்ரீன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா செந்தூரம் மாதிரி இருக்குங்க. ஸோ அதை தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதுவுமே வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்கங்க. வெளியில் நம்ம காசு போட்டு தான் வாங்கிக்கணும். அவ்வளோ நல்ல ஒரு வாசனை சூப்பராக இருக்குங்க. பைரவரோட அருள் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கட்டும். நீங்களும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுங்க. நாங்கள் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் வந்தப்போல்லாம் லைனில் வெயிட் பண்ணிலாம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் எல்லாம் நாங்கள் வெயிட் பண்ணி வந்தோம். ஆனால் இன்றைக்கி எதர்ச்சியாக வந்தது வந்து கொஞ்சம் கும்பலே இல்லாமல் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக எல்லாருமே நின்று சாமி கும்பிட்டு உக்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிற அளவுக்கு நீட்டாகவே இருந்துச்சுங்க. இப்போ நீங்கள் பஸ்ஸுலலாம் வந்தீங்கன்னா கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. முன்னாடி நம்ம கோயில் வாசல்லையே பஸ் ஸ்டாப் இருக்குங்க. நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கனாலே நம்ம கோயிலுக்கு வந்துடலாம். அந்த அளவுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது ரொம்ப ரொம்ப. ஆனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எங்களுடைய நாள் வந்து நம்ம பைரவருக்காக ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் பைரவர் சன்னதிக்கு வந்துட்டு போயிட்டோங்க. நீங்களும் இது மாதிரி பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். உள்ளே பார்க்கையிலேயே அவ்வளோ அழகான ஒரு பிரகாசமான ஃபேஸுங்க. சான்ஸே கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். போயிட்டு வந்துட்டு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. இது வந்து என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். மற்றபடி வந்து நான் எதுவும் உங்ககிட்ட வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காகலாம் எதுவும் சொல்லலை. என்னுடைய பர்சனலாக வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா பிரச்சனையுமே நல்லா முடிஞ்சு நம்ம நிம்மதி சந்தோஷமாக இருக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கோயிலே வந்து நல்ல பெருசாக, நல்ல மனசுக்கு நிம்மதியாக, நல்ல ஒரு கோயிலுங்க. கால கால பைரவரோட கோயில். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆனால் வந்து இந்த முன்னாடியெல்லாம் வந்து இந்த மாதிரி தேங்காய் இதெல்லாம் கொடுக்கையில் நீங்கள் உள்ளே போயிட்டு விளக்கு போட முடியாது. அதனால் எதுவாக இருந்தாலும் வெளியில் தாங்க நம்ம விளக்கேற்ற முடியும். கனியெல்லாம் கொண்டுட்டு போனீங்கன்னா கூட உள்ளே வச்சு நம்ம முன்ன கருவறைக்குள்ளே போவையில் வச்சு வாங்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு அது இல்லாததுனால வெளியில் நம்ம பைரவர்கிட்டயே வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது.
இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா என்ன பண்ணணும்? லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு, நீங்களும் இந்த மாதிரி பைரவர் கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you.